ஜனங்களுக்கு எங்கிட்ட பேசிக்கலாக, அதாவது முன்பின் என்னை அதிகமாக அறிமுகம் இல்லாத ஒரு தேடுதல் உள்ளவர், ஒரு சீக்கர், என்னை பற்றி இந்த கேள்விகள் எல்லாம் எழும். முதல் கேள்வி என்ன, ஒரு சாமின்னு சொன்னால் அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் தாடி வச்சுன்னு இருந்தாங்க, இல்லை மொட்டை போட்டுன்னு இருந்தாங்க, காவி வேஷ்டி கட்டின்னு இருந்தாங்க. Sivashankarbaba நம்மளை மாதிரியே சாதாரணமாக ட்ரெஸ் பண்ணுறாரு, இன்னும் சொல்லப்போனால் நம்மளை விட கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணுறாரு, ஏன் இப்படி இருக்கார், மற்ற ஆன்மீகவாதிகளிடத்திலிருந்து ஏன் மாறுபடுகிறார்ங்கிறது ஒரு கேள்வி. இதுக்கு என்னுடைய விளக்கம், அறமிதென்றுமே மரமிதென்றுமே யாம் அருகிலாத போது, யாம் அருகிலாத போது தமிழ் வள்ளுவனாரின் திருக்குறளில் ஒரு சொல்லி எம்பி காட்ட மாட்டாயா அப்படின்னு கவிமணி தாசிகநாயகமுள்ள சொல்றார். எனக்கு எது தர்மம் எது அதர்மம்னு புரியலைன்னா திருக்குறள் ஒன்று எடுத்து கொடுப்பா, அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிறேன்னார். அந்த திருவள்ளுவர் என்ன சொல்கிறார்? மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். இந்த உலகத்தில் எதெல்லாம் கெட்டதோ அதெல்லாம் யார் விட்டுட்டானோ அவன் மொட்டையும் அடிக்க வேணாம், தாடியும் வைக்க வேணாம். அப்ப நாம் மனதுக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிறை என்ற நிலையில் உள்ள துறவை ஏற்றுக்கொள்கிறோம், உள்ள தூய்மையை ஏற்றுக்கொள்கிறோம். அதனால வேஷங்கள் தேவையில்லை என்பது நம்முடைய வாதம். அதையும் திருவள்ளுவர் சொல்கிறார், துறவார் துறந்தார் போல் நடிப்பார் கோள்கள் ஐந்தும் நகுங்கிறார். அவன் உண்மையா ஒன்றும் சன்னியாசி இல்லை, வேஷம்தான் கட்டின்னு இருக்கிறான். அவனை பார்த்து அவனுக்குள்ள இருக்கிற பஞ்சபூதமே கை கொட்டி சிரிக்க, ஏண்டா ஊரே ஏமாத்திட்டு இருக்கேங்கிறார். அதனால் உண்மையான துறவு என்பது உள்ளத்தில் வருகிற துறவு, வெளி வேஷம் அல்ல. அதாவது ஒரு ருத்ராட்சரமோ ஒரு காவி வேஷ்டியோ ஒருத்தனை சாமி ஆக்கிட்டுன்னா நம்ம RS Manohar டிராமாவில் வர எல்லாரும் தான் சாமியார். அப்புறம் 40 ரூபாய்க்கு காவி வேஷ்டி, 5 ரூபாய்க்கு ருத்ராட்சரம். அப்போ துறவு என்பது வேஷம் அல்ல, உள்ளத்தில் வரக்கூடிய விஷயம் ஒன்று. ரெண்டாவது, நான் ஆன்மீகத்தில் எனக்கென்று தேர்ந்தெடுத்து கொண்டு முருகனால் ஆட்படுத்தப்பட்ட வழிமுறை மக்களுக்கு தொண்டு சேர்த்து. அப்போ ஒரு ஃபுட்பால் விளையாடணும்னா கேலரியில் உட்காந்து விளையாட முடியாது, கிரவுண்டுக்குள்ளே போய் பாலை ஒதிக்கணும். இப்போ எந்த மக்களுக்கு தொண்டாற்றுவதை என்னுடைய ஆன்மீக நோக்கமாக நான் கொண்டேனோ அந்த மக்களைப் போல் உண்டு மக்களைப் போல் உடுத்தி, தாய்மார் என்ன சொல்றாரு, உலகத்தார் போல் உண்டு உடுத்தி பூண்டு தொண்டர் விளையாட்டில் சுகம் காணும் ஆனந்தம். மக்களுக்கு தொண்டு செய்து கொண்டு ஆனந்தமா இருக்கணும், இதுதான் தாயுமானவர் காட்டுகிற பாதை. அப்போ மக்களில் ஒருவனாக நான் பழகுவதற்கு நான் வைத்திருக்கக்கூடிய இந்த நடைமுறை உடையும் தோரணைகளும் எனக்கு பெரிய அளவில் ஒத்தாசையாக இருக்கிறது என்பது நான் இப்படி உடுத்துவதற்கு ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்ன, இப்போ நிறைய பேருக்கு ஆன்மீகம்னு ஒன்று எல்லாத்தையும் விட்டுப்புட்டு ஒரு ஜுவல்னா பையன் மாட்டிக்கின்னு தாடி வச்சுன்னு கோயில் கோயிலாக சுற்றுறதுன்னு நினச்சிட்டு இருக்கான். அப்படி கிடையாது. பார், நான் நல்லா ட்ரெஸ் பண்ணுறேன், உன்ன மாதிரி தான் சாப்பிட்டுருக்கேன், ஆனால் உனக்கு புரிபடாத இவ்வளோ சக்திகளை நான் வைத்திருக்கிறேன். இப்போ நீ கூட என்ன மாதிரி இந்த உலகத்தில் இருந்தே இந்த ஆற்றலை அடைய முடியும், இதுக்காக நீ இப்படியெல்லாம் ஜுவல்லாம் போய் மாட்டின்னு தாடின்னு சுத்தாத அப்படிங்கிறதுக்கு நான் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து அவனுக்கு இந்த பாடல்களை சொல்லிக் கொடுக்குறேன், இந்த பாடங்களை சொல்லிக் கொடுக்குறேன். என் வாழ்க்கை தான் அவனுக்கு எக்ஸாம்பிள். பார், நான் இப்படி இருக்கேன், எனக்கே இவ்வளோ சக்தி இருக்குது, நீ ஓடாத ஒளியாத, இருந்தபடி இருங்கோள் வெகுளியை விடுங்கோள், இருக்கிற இடத்துலயே கோவத்தை மாத்திரம் விட்டுரு. தாயுமானவர் அகேன் அந்த பாடத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக இப்படிப்பட்ட வேடத்தை வைத்திருக்கிறேன். நாலாவது நிலை வருகிற போது என்ன, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் இருக்குது. இப்போ காஞ்சி பரமாச்சாரியர் இருந்தார்னா அவர் தேர்ந்தெடுத்து கொண்ட ரோல் என்ன? வேதங்களை எல்லாம் ரட்சிக்கணும், வேதங்களெல்லாம் காப்பாற்றணும். அப்போ அவர் மக்களிடத்தில் வந்து என்ன மாதிரி இந்த மாதிரி சமுதாய பணியில் மாட்டிக்கொண்டிருந்தால் எங்கிட்ட வர மாதிரி ஜனங்க நோய் நொடியை தீ அது இதுன்னு சொல்லி வந்திருப்பாங்க. அப்போ அவர் வந்த வேலை பாதிக்கப்பட்டிருக்கும், அதுக்கு ஒரு அப்டிக்கல் வந்திருக்கும். ஏன்னா மக்களிடத்தில் வந்து அந்த அளவுக்கு ஒரு சர்வீஸ் மைண்டடாக இறங்கிட்டாக்கா அந்த வேத ரட்சணம் என்பது ஒரு ஆயுட்கால தொழில்னு அவரே சொல்லியிருக்கார், அதை அவரால் செய்ய முடியாது. அதுக்கு அவர் ஏற்றுக்கொண்ட சன்னியாச தர்மம் என்பது அவருக்கு உகப்பாக இருந்தது. அவர் அந்த சன்னியாசத்துக்குள்ள லட்சணங்களை கடைசி வரைக்கும் காப்பாற்றினார். அதை இன்னைக்கு இந்த கலியுகத்தில் லட்சத்தில் ஒரு சாமி கூட காப்பாற்றக்கூடிய நிலையில் இல்லைங்கிறதுக்கு பத்திரிகை செய்திகளே ஆதாரம். மற்றவங்களால காப்பாற்ற முடியல, அவர் மாதிரி யாரோ ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியும். அது நாலாவது காரணம். ஆனால் நாம் இந்த மாதிரி ஜனங்களோட ஒரு நண்பனை போல், நல்லாசிரியனை போல, தோழனை போல, விண்ணோரும் மண்ணோரும் துதித்தாலும் ஓத உதவா ஒரு தோழன் என்கிற நிலையில் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகி கொண்டு அவர்களில் ஒருவனாக இருந்து கொண்டு இந்த ஆன்மீகத்தை செய்வது என்பதற்காக இந்த உடையை வைத்திருக்கிறோம். இந்த நடைமுறை பாவனைகளை வச்சிருக்கோம். என்னை பற்றி ஓலை சுவடிகளில் வரும். என்ன வரும்னா, யஸ்து சர்வாணி பூதானி ஆத்மம் ஏவ அனுபஸ்யதி. இறைவன் என்பவன் உன்னிடம் அன்பின் வடிவமாக குடிகொண்டிருக்கிறான். அன்பு என்பது உன்னுடைய உடல் உள்ளம் பூராவும் வியாபித்து இருக்கிறது அப்படின்னு வரும். அப்போ நான் மக்களிடத்தில் அன்பு செய்யணும்னா இந்த வேஷம் தான் எனக்கு சூட் ஆகும். அவங்கக்கிட்ட அன்பு செய்து தொண்டு செய்வதற்கு லவ் ஆல் செர்வாலுக்கு இந்த வேஷம் தான் எனக்கு சூட் ஆகுங்கிறதுனால இது நான் வைத்திருக்கேன். அடுத்தது ஜனங்களுக்கு வர ரெண்டாவது கேள்வி என்ன கேட்குறாங்க, sivashankarbaba ஏன் டான்ஸ் ஆடுறாரு அப்படிங்கிற. நான் சொல்கிறேன், எனக்கு டான்ஸே தெரியாது, நான் உண்மையில டான்ஸ் ஆடலை. எனக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு யோக சக்தி உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது இந்த இடத்துல எனக்கு இருக்கு, அது அப்படியே இந்த மூச்சுக்கிட்ட வந்துடுது. எப்போதெல்லாம் என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய இறையாற்றல் பெரிய அளவுக்கு ஃப்ளோ ஆகுதோ, வெளிப்படுகிறதோ, அப்போ இந்த உடம்பு கீழே விழுந்துடும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த உடம்பு நெளிகிறது. அதாவது நீங்கள் பார்க்கலாம், இப்போ கழக்கூத்தாடி என்ன பண்ணுறான், ஒரு ரிங்குக்குள்ளே அந்த உடம்பை நுழைச்சி அந்த உடம்பை ட்விஸ்ட் பண்ணியே அந்த ரிங்கு கீழே விழ மாதிரி பண்ணுறான் இல்லையா? அந்த மாதிரி நம் உடலில் வரக்கூடிய அந்த யோக சக்தி என்பது பேலன்ஸ் பண்ணுவதற்காக என் உடல் நெளிகிறது, என் உடல் அட்ஜஸ்ட் ஆகுது மூச்சு காத்துக்கு ஏற்ற மாதிரி. அது உங்களுக்கு நடனம் போல் தெரிகிறது. நான் உண்மையில் நடனம் ஆடவில்லை. அதாவது மற்றவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, டான்ஸ் ஆடி மகிழ்ச்சியை வர வச்சுக்கிறாங்க. நான் மகிழ்ச்சியை லயித்து இருக்கிறதுனால டான்ஸ் வருது. ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. They are dancing to become happy, whereas I am happy, so dance comes automatically. அப்போ sivashankarbaba மாத்திரம் டான்ஸ் ஆடலை, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆடியிருக்கார், சைத்தன்யர் ஆடியிருக்கார், சிவபெருமான் ஆடியிருக்கார், கிருஷ்ண பரமாத்மா ஆடியிருக்கார், பிள்ளையார் ஆடியிருக்கார். அதனால் இது யோக சக்தியை லயித்தவர்களுக்கு தான் இந்த நடனம் ஏன் வருகிறது என்ற விஷயம் புரியும். அப்போ டான்ஸே தெரியாத நான் இவ்வளோ அழகாக பண்ணுறேன். நீங்களே போன இன்டர்வியூ பார்த்தீங்க, குசலகுமாரி எவ்வளோ பெரிய டான்ஸர், அவங்க எவ்வளோ அழகாக சொன்னாங்க, sivashankarbaba டான்ஸ் ஆடினா எனக்கு சிவபெருமான் தெரிகிறது, நாங்கள்லாம் ப்ரொஃபஷனலாக கற்றுக்கிட்டு ஆடினா கூட எங்களுக்கு இந்த ஸ்டெப்ஸ் இதெல்லாம் சரியாக வரலங்கிறாங்க. அப்போ நடனம் என்பது என்னுடைய யோகத்தினுடைய வெளிப்பாடே தவிர எனக்கு நடனம் தெரியாது. நடனம் வந்து நான் சாதாரண நிலையில் ஆடுவதில்லை.
மூணாவது, எல்லாரும் கேட்கிறார்கள், இப்போ மற்ற சாமிங்கிட்ட எல்லாம் போனால் அவங்க வந்து உபதேசம்னு ஏதாவது கொடுக்குறாங்க, உங்களுக்கு என்ன உபதேசம் அப்படின்னு கேட்டாங்க. டெல்லி கணேஷ் கூட கேட்டார். என் கூட ரயிலில் வந்தார் திருநெல்வேலி ஐயப்ப மேளாக்கு. அவர் சொன்னார், பாபா என்னை வந்து சினிமா நடிகை விஜயகுமாரி ஸ்டுடியோவில் ஒரு நாள் கேட்டாங்க, நீங்கள் அந்த sivashankarbaba கிட்ட போகிறீங்களே, அவர் என்ன பண்ணுறாரு சொல்லுங்கன்னு. அவர் சொன்னார், நானே ஒரு நிமிஷம் மிரண்டு போயிட்டேன். ஏன்னா மற்ற சாமியார்கிட்ட போனால் விபூதி கொடுக்குறான், பொம்மை கிம்மை வர வச்சு கொடுக்குறான். sivashankarbaba அதெல்லாம் ஒன்றுமே கொடுக்கலையே, எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது? அதாவது அந்த ஹாப்பினஸ் என்னன்னு தெரியுது, ஆனால் என்ன கொடுக்குறாருன்னு எப்படி தெரியுது? அப்போ நான் என்ன தான் சொல்கிறது பாபான்னு எனக்கு கேட்டார். என்ன பண்ணுறாரு sivashankarbaba அப்படின்னு கேட்டால் நான் சொன்னேன், கணேஷ் சார், இனிமேல் யாராவது அந்த கேள்வி கேட்டால் எங்கள் பாபா லவ் பண்ணுறாருன்னு சொல்லுங்க. உலகத்திலேயே அன்பென்பதொன்றன் தன்மை அமரரும் அறிந்ததென்றால் கம்பன் அன்பினுடைய விளக்கத்தை தேவர்களுக்கே புரியாதுன்னு சொல்லிட்டான். அன்பின் மொழியது உயிர்நிலை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அருள் எனும் அன்பு என் குழவின் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அருள் என்பதே அன்பு என்ற குழந்தை பெற்றெடுத்தது தாம்பா அப்படின்னு சொல்லி அன்பு தாய் அருள் குழந்தை அப்படின்ட்டார். இப்போ ஒரு உலக வழக்கில் என்ன ஆகுது, ஒரு தாய் குழந்தை ஏன் பெக்கிறா? குழந்தை பெரியவனாகி தன்னை வளர்க்கணும்னு சொல்லி. அப்ப அன்பு தாய் அருள் குழந்தை ஏன் பெத்தான்னா, அருள் குழந்தை வளர்ந்த நிலையில மறுபடியும் அன்பை வளர்ப்பான்ட்டு தான். கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லிடுறேன். ஒரு மாம்பழத்தை துப்புறோம், அந்த மாம்பழம் என்ன ஆகும்? ஒரு பெரிய மாமரம் ஆகும். அதுல ஆயிரம் ஆயிரம் மாமரம் வந்துடும். அப்ப அன்பு என்ற ஒரு மாம்பழம் துப்பப்பட்ட நிலையில் அதில் அருள் என்கிற பெரிய மரம் முளைக்குது. அதுல ஆயிரம் பத்தாயிரம் அன்பு பழங்கள் மறுபடியும் வருகின்றன. இதுதான் என்னோட மெசேஜ்.